மக்களோட வரி பணம் எப்படியெல்லாம் வீணாக்கப்படுதுங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் இந்த குஷி நகர் ஏர்போர்ட். உபி மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த குஷி நகர் ஏர்போர்ட் இருக்குங்கள, இது வந்து 2021 ஓப்பன் பண்ணப்படுது. எவ்வளோ பணம் செலவு பண்ணதுங்க? 4488 கோடி. இதில் வந்து 3.2 கிலோமீட்டர் மட்டுமே ரன்வே. ஆனால் பாருங்கள், இந்த ஊரில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கூட கிடையாது. 50 ஏக்கர் ஒரு கிராமத்தில் மக்களுடைய நிலத்தை இவங்க வந்து கையகப்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு பல மாதிரி, அதாவது என்ன சொல்கிறது, வாக்குறுதிகள்லாம் கொடுக்கப்படுது. உங்களுக்கு வேலை வாய்ப்பு தரோம், உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு தரோம், இங்கே வந்து டூரிசம் அதிகமாகும், இதன் மூலம் வந்து இந்த உங்கள் ஏரியா எல்லாமே வந்து டெவலப் ஆகிடும், நீங்கள்லாம் பெரிய பணக்காரர்களாகிடுவீங்க அப்படின்லாம் சொல்லி ஆசை காட்டினோன்னையும் அவங்களும் மனிதன் ஆசைக்கு அடிப்பணிந்து தானே, அதனால் தங்களுடைய கிராமத்தெல்லாம் சரி நாடும் நல்லாயிருக்கும் நம்மளும் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் தங்களுடைய கிராமத்தை கொடுக்குறாங்க. தங்களுடைய வீடுகள், சொந்த வீடுகள் எல்லாம் குறைச்ச விலைக்கு கொடுக்குறாங்க. அரசாங்கம் என்ன நினைக்குது, அங்கேருந்து புத்தகயா, பக்கத்தில் நேபாள், வாரணாசி இதெல்லாம் இருக்குது, இதன் மூலம் டூரிசம் வந்து நல்லா டெவலப் ஆகும், மிகப்பெரிய வருமானம் வரும், ஊபி வந்து அப்படியே கொழிக்கும் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு தான் இவங்க வந்து இந்த குஷி ஏர்போர்ட்டை ஓப்பன் பண்ணுது. ஆனால் வழக்கத்துக்கு மாறாக அங்கே வந்து மக்கள் வந்து வர்றது யாருமே விரும்பலை குஷி நகர் ஏர்போர்ட்டுக்கு. உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன நினச்சி ஸ்ரீலங்காவிலேருந்து வருவாங்க, தாய்லாந்துலேருந்து வருவாங்க. ஏன்னா புத்தகயா இங்கே பக்கத்தில் இருக்கிறதுனால புத்தருடைய ஒரு வழிபாட்டு தடமும் அங்கே இருக்குது. அதனால் பௌத்தர்களையும் கவரலாம், ராம ஜென்மபூமி பக்கத்தில் இங்கே ஹிந்துக்களும் கவரப்படும் அப்படிங்கிற அந்த பிளானிங்கில் தான் அவங்க பண்ணது. ஆனால் மக்கள் யாருமே அங்கே வந்து வரவே இல்லை. ஒரே ஒரு தடவை ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் ஒன்று ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது, அதோடு முடிஞ்சு, அதோடு இழுத்து முடியாச்சு. 3 வருஷத்தில் 2021 ஓப்பன் பண்ணது மோடியை வச்சு. அதில் வந்து யோகி ஆதித்யநாத் பயங்கரமாக டைலாக்லாம் அடித்தார், நம்ம அதாவது பாலாறும் தேனாரும் ஓட போகுது அப்படின்ட்டு. 2021 ஓப்பன் பண்ணது 2023 3 வருடங்கள் தான்.
இழுத்து முடியாச்சு. 4408 கோடி ரூபா அப்படியே கடந்து தூங்குது. அந்த மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்க, ரன்வேயில் வந்து தங்களுடைய நெல்லெல்லாம் போட்டு காய வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த கோதுமை இதெல்லாம் விளைவிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் கொண்டு வந்து வச்சு காய வச்சு ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. எப்படி வந்து மக்களுடைய பணம் வீணாகுது பார்த்தீங்களா? இதில் வந்து அந்த 50 ஏக்கர் மக்களுடைய இடம் அது. 200 பேர் இடம் கொடுத்துருக்குறாங்க. 14 கிராமங்களில் விழுங்கியுள்ளது அந்த ஏர்போர்ட். அப்படின்னா பார்த்துங்க எவ்வளோ பெரிய இடத்த அவங்க வந்து ஆக்குபைட் பண்ணி அது வந்து ஒரு நலத்திட்டம் எப்படி பிளானிங் பண்ணி செஞ்சுருந்தா ஓகே. இப்போ வந்து அவங்க நினச்சது என்னன்னாக்க, சுற்றுலா பயணிகள் நிறையா வருவாங்க, வந்து இறங்குவாங்கன்னு. சுற்றுலா எப்போங்க வந்து சரியாக வரும்? மக்கள் நிம்மதியாக இருக்கணும், சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. அவங்க என்ன சொல்கிறது இருப்பாங்க, foreign tourist arrival expected to go to by 20% with direct connect to Kushinagar. ஆனால் நீ எந்த நேரமும் சண்டை சச்சரவு, இந்து முஸ்லீமு, ராமர் கோயில், மசூதிக்கு கீழே வந்து நான் கோயிலை தேடுறேன், அங்கே குண்டு வெடிப்பு, அவனை போட்டு வெட்டுறான், மாட்டுக்கறி வச்சுருந்தேன்னு சொல்லிட்டு வெட்டுறான், இப்படியே ஓடிட்டு இருந்துச்சுனாக்க பள்ளியாசல் முன்னாடி பொழுது ஹனுமான் ஜல்சா பாடுறது, பள்ளியாசல் முன்னாடி கல் எறிகிறது, எந்த நேரமும் டென்ஷனாகவும் எந்த நேரமும் பிரச்சனைகளோடவும் இருந்தாக்க அந்த ஊருக்கு எந்த டூரிஸ்டாவது வருவானா? நாம் போகிறதே வந்து ஜாலியாக டைம் பாஸ் பண்ணிட்டு வரலான்னு போகிறோம். அங்கே போய் என்ன நம்ம உயிரை கொடுப்போம்னு அவன் பாட்டு போயிடுவானா இல்லையா? யோகி ஆதித்யநாத் அந்த மீட்டிங்கில் சொல்கிறாரு பாருங்கள், international status to Kushinagar airport will boost development in Purvanchal, UP CM Yogi. அதை பூஸ்ட்டு பண்ண போகிறாங்களா? என்னத்த பூஸ்ட்டு தான் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இருந்த பூஸ்ட்டும் போயிடுச்சு. இப்போ அந்த விவசாய நிலங்கள் எல்லாம் அவங்க இருந்திருந்தாங்கனாக்கா அவங்க சூப்பராக அவங்க பண்ணியிருப்பாங்க. அதுவும் போச்சு. இப்போ பரேலிலேருந்து 800 மீட்ரு ஃப்ரம் பரேலிலேருந்து குஷிநகர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. ஆக இந்த மக்கள் கண்ணீர் விட்டு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த ஒரு அம்மாட்ட போய் கேட்குறா அந்த பொண்ணு, நீ வந்து கொடுத்ததெல்லாம் என்னான்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணு அப்படியே அழுகுறா பாருங்க.
कुशीनगर देश की आर्थिक राजधानी और कुशीनगर कोलकाता के साथ भी जोड़ी जाएगी।
International Airport in India's northern state of Uttar Pradesh.
ये है।
இதுதாங்க இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டோட ரன்வே பாருங்கள். இதில் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்க, மக்கள் வந்து தங்களுடைய விவசாயம் பண்ண இடத்த அந்த இதெல்லாம் கொண்டு வந்து வைக்கோலெல்லாம் கொண்டு வந்து காய வைக்கிறது தான் அது பயன்படுது. ஆனால் வந்து பொலிட்டீஷியனோட ஃப்ளைட்டு மட்டும் வந்து இறங்குது, விஐபியோட. அதனால் வந்து அந்த கிராமத்துக்கு பிரச்சனைங்கிறாங்க எல்லோரும். பிரதமர் நரேந்திர மோடி தான் திறந்து வச்சது.